ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம்னா நம்ம ஏரியாவில் உள்ள லோக்கல் ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் போயிட்டுருக்கோம். அதனுடைய வாட்டர் ஃபால்ஸ் நேம் பார்த்தீங்கன்னா ஒடுகத்தூர் வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்லிட்டு கூகுள் டைப் பண்ணவே வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஊற்று எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஊற்றுக்கு போகிற வழியில் தான் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஒன்று வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து ஒடுகத்தூர் வாட்டர் ஃபால்ஸு. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, மத்திய மத்து ஊற்றுன்னு சொல்லிட்டு. இன்னொன்று வந்து தொட்டிப்பாறை ஹில்ஸ், இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது அது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்காரன் ஆட்சியில் வந்து செதுக்கப்பட்ட வந்து உரலுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உரல். மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல இடம் தான். இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாட்டிலெல்லாம் சில பேர் வந்து குடிச்சிட்டு இந்த இடத்தவே அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். சார் வேறு லெவலில் இல்லை.
ஸோ இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒடுகத்தூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா ஒடுகத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் உள்ள வந்து அந்த வந்து ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே தான் அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. கைஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டோம். வேறு லெவலுக்கு இருக்குது வாட்டர் ஃபால்ஸு. இதுதான் கொஞ்சம் தண்ணியில் இறங்கி. குளிக்கிறதுக்கெல்லாம் பயங்கரமான இடங்க. பட் அந்த இடத்துலலாம் லைட்டாக ஆள் இருக்கும் போல இருக்குது. ஸோ வெயில் காலத்தில் குளிக்கிறதுக்கு தேவை சும்மா சரியாக இருக்குங்க. வெயில் காலத்துலலாம் குளிச்சாங்க. சரி இருங்க, அந்த லொக்கேஷனை போய் மேலே போய் பார்க்கலாம். ஸோ மேலேருந்து பார்த்தா வெயிலுக்கு ஒன்றுமே தெரிலங்க. எல்லாம் பாருங்க, வேறு லெவலில் இருக்குது.